யாரையும் எதுக்காகவும் நம்பாதீங்க.
ம் சரி சரி, இந்தா எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துட்டேன், இது உனக்கு தான். இந்தா. ஏய் சூப்பரா இருக்கும், சாப்பிடு.
ம்ஹும்.
ஏய் இதுக்குள்ள லெக் பீஸ் இருக்கு, வேண்டாம் இங்க பாரு, மார்க்கர்ல தனியா மார்க் பண்ண சொல்லி உனக்குன்னு எடுத்துட்டு வந்தேன்.
இல்லங்க.
இந்தா சாப்பிடு.
இ- இல்லங்க, எனக்கு பசிக்கல, வேண்டாம்.
ஐயோ எனக்கும் ஃபுல் ஆயிடுச்சே, என்ன பண்ணலாம்? சரி பரவாயில்ல விடு. இந்த பிரியாணியை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன். இந்த லெக் பீஸ் என் பேர்ல எழுதி வச்சிருக்கு, அதான். ஆ வேணாம் தானே உனக்கு?
ம். ம்ஹும்.
ஆ சரி, நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன்.
ம்.
ஆ.
முட்டாள், என் கண்ணீரெல்லாம் நீ உண்மைன்னு வேற நம்ப ஆரம்பிச்சிட்டல. இது போதும்டா. இத வச்சு உன்னை என் வழிக்கு கொண்டு வரேன்.